ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து நிறைய தம் ரூல் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு ரூலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பில்டிங் கட்டுறோம். அந்த பில்டிங்க்கு தேவையான மெட்டீரியல் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கும், நம்ம எவ்வளோ வாங்கலாம் அப்படின்றத வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு தம் ரூல் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மெட்டீரியல் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு. அது வந்து டோட்டல் அமௌண்ட்டில் சிமெண்ட் மட்டும் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சாண்டு. சாண்டு வந்து எம் சாண்டாக இருக்கலாம், ரிவர் சாண்டாக இருக்கலாம், பி சாண்டாக இருக்கலாம், எல்லா சாண்டும் இன்க்ளூட் தான் இதில். அதோட பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டுவெல் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ். அடுத்து நம்ம யூஸ் பண்ணுறது வந்து அக்ரிகேட். அக்ரிகேட்டில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து டுவெண்ட்டி எம்எம் அக்ரிகேட், இன்னொன்று வந்து ஃபார்ட்டி எம்எம் அக்ரிகேட். அந்த ரெண்டு அக்ரிகேட்டுமே சேர்ந்து நம்மளுக்கு வந்து seven point four percent percentage வந்து தேவைப்படும். அடுத்தது வந்து ஸ்டீல். ஸ்டீல் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பில்டிங்கில் வந்து ஸ்டீலும் வந்து ஒரு மேஜரான குவான்டிட்டி நமக்கு தேவைப்படும். அதோட டோட்டல் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா twenty four point six percentage. அடுத்தது வந்து Painting. பெயிண்டிங்கில் வந்து நம்ம நிறைய டைப் பண்ணுவோம், நிறைய பிராண்ட்ஸும் யூஸ் பண்ணுவோம். நம்ம பெயிண்டிங்கில் நார்மலாக நம்ம என்ன டைப் ஆஃப் பெயிண்ட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கோட் ப்ரைமர், ரெண்டு கோட் க கலர் வந்து அப்ளை பண்ணுவோம். அதுக்கான டோட்டல் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ். அடுத்து வந்து டைல்ஸ் யூஸ் பண்ணுறோம். டைல்ஸில் வந்து floor tile, wall tile, kitchen மேடை மேலே ஒட்டுவோம், granite tiles, portico tiles, parking tiles, எல்லா டைல்ஸுமே நம்ம இன்க்ளூட் ஆகும் இதில். இதை வந்து டோட்டல் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எயிட் பர்சன்டேஜ். அடுத்து வந்து பிரிக்ஸ். பிரிக்ஸ்லேயும் நிறைய டைப் இருக்குது. Chamber bricks, wire cut bricks, fly ash bricks. இந்த பிரிக்ஸில் நீங்கள் எதை யூஸ் பண்ணாலும் ஃபோர் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து டோட்டல் அமௌண்ட் ஆஃப் காஸ்ட்டில் தான் நீங்கள் எல்லாத்தையுமே எடுக்கணும். அதேமாதிரி விண்டோ பார்த்தீங்கன்னா விண்டோவில் வந்து வுட்லேயும் பண்ணுறோம், யூபிவிசிலையும் பண்ணுறோம். எந்த விண்டோவாக இருந்தாலும் அதுக்கு வந்து Cost wise பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ், டோட்டல் அமௌண்ட்டில் த்ரீ பர்சன்ட். அடுத்து வந்து டோர். டோர் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து டோர் காஸ்ட் ஆகும். ப்ளம்பிங் ப்ளம்பிங் ஒர்க் பார்த்தீங்கன்னா five point five point five percentage வந்து ப்ளம்பிங் ஒர்க் ஆகும். அடுத்து வந்து எலக்ட்ரிக்கல். எலக்ட்ரிக்கல் ஒர்க் பார்த்தீங்கன்னா six point eight percentage. Sanitary பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ். இது வந்து டோட்டலாக வந்து நம்ம பில்டிங்க்கு தேவையான மெட்டீரியல் வந்து நான் பர்சன்டேஜில் கொடுத்துருக்கேன். இதுவே வந்து உங்களுக்கு அக்யூரேட்டாக வேணும் அப்படின்னா தாராளமாக என் நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். Estimation, three D elevation, structural drawing, two D plan எல்லாமே வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். இப்போ இந்த பர்சன்டேஜ் வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் பில்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட வந்து டோட்டல் பட்ஜெட் எடுத்துங்க. டோட்டல் பட்ஜெட்லேருந்து இந்த சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிமெண்ட்டோட அமௌண்ட் வந்து நமக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Jaya Builders and Construction வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.